நீங்கள் இப்போயே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருங்க, எனக்கு இந்தந்த செய்முறையெல்லாம் நீ செய்ய வேண்டாம், ஒன்றை பார்த்துக்க.
சார் எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் சார்.
சார் நிற்கலாம், நமக்கு ஏதாவது செய்யணும்ல சார்.
அவனுக்கு என்ன ஃபீலிங்னா சார், எப்படி அவங்க பொண்ணுக்கு வந்து செய்யறது ஒரு இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி அவன் என்ன நினைக்கிறான்.
இந்த தங்கச்சிங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஒன்று ரைட் ராயலாக எதுவும் செய்யாதன்னு சொல்லுங்க. சரி ஒன்றும் செய்ய வேணான்னு ஒரு முடிவு அங்கே வாங்கலான்னா அவன் பொண்ணுக்கு செய்கிற மாதிரி அவன் செய்யணும்னு நினைக்கிறான் சார் அப்படிங்கிறீங்க.
இல்லை சார்.
அடுத்து என்ன ஃபங்க்ஷன் வருது உங்களுக்கு?
அடுத்தது எங்கள் பாப்பா ஏஜ் அட்டன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் அதுதான்
ஃபங்க்ஷன் தான். இதில் என்னெல்லாம் செய்ய வேண்டாம் உங்க அண்ணன், அல்லது இவ்வளோ செய்ய போதும் இப்போயே சொல்லிடுங்க.
சார். எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் சார்.
இப்படி சொன்னாலே அதாவது இங்கே பாருங்களேன்,
அம்மா எனக்கு என் பொ இல்லை சார், என் பொண் ஒரு புடவை எடுத்து கொடுக்கட்டும் சார், அது போதும் சார் எனக்கு.
இப்போ உங்கள் தங்கச்சி பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணுறப்ப நீங்கள் என்னெல்லாம் செய்கிற ஐடியாவில் இருக்கீங்க?
ஒரு பத்து பவுன் நகை போடணும், இருபத்தோரு சீர் வைக்கணும், தட்டு சீர் வைக்கணும், நல்ல கிராண்டாக புடவை.
தட்டு. ஆ இன்னைக்கு பத்து பவுனுங்கிறது ஒரு கல்யாண செலவுங்க. ஐம்பதாயிரம் ரூபா ஒரு பவுனு, அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் சொல்கிறது கணக்கு. இருபத்தோரு தட்டு எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஏழு லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க.
புடவையோட வந்தால் போதும், நகை வேண்டாம் எனக்கு.
அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பவுனாவது போ போடணும்ல நம்ம. இந்த இப்போ நான் சம்பாதிக்கிற என்னால் எதுவாக இருந்தாலும் பெரட்டி என்னால் செய்ய முடியும்.
ஏங்க பத்து பவுன்லாம் மார்க்கெட்லேயே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு எல்லா தாய்மாமனும் கிளம்பிடாதீங்க. தங்கச்சி எல்லாம் அந்த அண்ணெல்லாம் பாரு பத்து பவுன் மினிமம் போடுறாரு கிளப்பி விட்டீங்கன்னா அன்னைங்கெல்லாம் செத்தாங்க. ஆமாம், இவர் Over பாசத்தில் இருக்கிறாரு. இது நம்மளுடைய Standards கிடையாது, don't worry. சொத்தை எழுதி கொடுத்தப்பையும் பாசத்தோட கொடுத்தாங்க, வேணான்னு சொல்ல மனசு இல்லை.